ஹலோ மாமீஸ், நேற்றுலேருந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ஒயிட் ரைஸு சுண்டல் குழம்பு செஞ்சு வச்சிடலாம் தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். பட் கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால சரி ஆளுக்கு 2 பூரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு 6 பூரி மட்டும் செஞ்சு ஆளுக்கு 2 பூரி சாப்பிட்டோம். அப்படியே மதியானத்துக்கும் கொஞ்சம் பப்பெட்ஸ் எல்லாம் பொரித்து வச்சிட்டோன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எப்படியோ ஆயில் ஹீட்டாக இருந்தது அப்படின்ட்டு பொரித்து வச்சேன்.
எவ்வளோ க்யூட்டாக மூஞ்சியெல்லாம் செவந்து போய் மேடம் வந்திருக்கிறாங்க.
நேற்றுலேருந்து அவங்களுக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பட் ப்ராப்பராக இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டை வேக வச்சுருக்கேங்க. எல்லாருமே ஸ்டீம் பண்ணுவாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுலேயே போட்டு நல்லா வேக வச்சுட்டேங்க. ஏன்னா நம்ம எப்படியும் பியூரியாக தான் ஊட்டணும். ஸோ அந்த மாதிரி வேக வச்சுட்டு அந்த தண்ணியோடவே மிக்சியில் போட்டு பியூரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி செஞ்சேன். அவங்க பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் மிச்சம் வச்சுட்டாங்க. பட் பரவாயில்ல, ஃபஸ்ட் டே ஊட்டினது ஓரளவுக்கு சாப்பிட்டாங்க. சப்போஸ் இந்த ஃபுட் பாப்புக்குட்டிக்கு சேரல ஏதாச்சும் டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்னா இதை கொஞ்ச நாளைக்கு ஸ்கிப் பண்ணிடலான்ட்டு.
இங்கே பாரு அம்முக்குட்டி.